மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர ஹர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் ரிஷபத்வாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். நாம வந்து இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி நம்ம வந்து இப்போ பார்ப்போங்க. நாம அதுக்காக தான் நான் வந்து விநாயகர் துதியோட ஆரம்பித்தேன். நான் விநாயகர் துதிக்கும் குரு பெயர்ச்சிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மை. வியாழன் குரு பகவான் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கிரகத்தோட வாகனம் யானை. அந்த யானையவே வந்து உருவகப்படுத்தி நம்ம இந்து மதத்தில் இருக்க ஒரு தெய்வம் விநாயகர், முழு முதற் கடவுள். எந்த வேலையா இருந்தாலும் இவர் கும்பிட்டு போனாதான் அந்த வேலை வந்து நல்லபடியா நடக்குங்கிறது நம்பிக்கை, அதுதான் உண்மை. அதனாலதான் நான் வந்து அந்த விநாயகர் துதியோடவே ஆரம்பிச்சேன் நான். அதுக்கு பின்னாடி சொன்ன அந்த காயத்ரி மந்திரமும் வந்து நம்ம குரு பகவானுக்கு உண்டானதுதான் அது. இப்போ அந்த குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்கும்போது இப்போ அடிப்படையிலேயே வந்து அந்த குரு பகவானோட காரகத்துவங்கள் என்ன அப்படிங்கிறது இப்போ எல்லாத்துக்குமே ஓரளவு நல்லாவே தெரியுங்க. அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து இப்போ எல்லாத்துக்குமே ஓரளவு வந்து மைண்டில் இருக்கும் எல்லாத்துக்குமே. பட் எங்கள் சேனல் மூலமாக வந்து நானும் அதை வந்து இப்போ சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. குரு பகவான் அவருடைய குணம் வந்து ரொம்ப சாத்வீகமான குணம், அமைதியான ஒரு குணம். அவரு காரகத்துவத்தில் முக்கியமான காரகத்துவம் தனகாரகன், புத்திரகாரகன். பணம், நிதி, கல்வி, குழந்தைகள், இதுக்கெல்லாமே அவர் இன்சார்ஜ் HOD குரு பகவான் தாங்க. அதனால தான் அவரை வந்து நம்ம தனகாரகன், புத்திரகாரகன் அப்படின்னு சொல்றோம் நாம. அவருக்கு உண்டான திசை வடகிழக்கு, வடக்குன்னு சொல்றாங்க. அது வடக்கு வடகிழக்கு ரெண்டுமே ஓகே தாங்க. அவருடைய அதிதேவதை வந்து பிரம்மா, பிரம்மதேவர் அவருடைய அதிதேவதை. அவருக்கு உண்டான உலோகம் தங்கம். உலோகத்திலேயே ஒரு காஸ்ட்லியான ஒரு உலோகம் தங்கம். அந்த தங்க நிறம், அந்த பொன்னிறம், மஞ்சள், அதுதான் அவருக்கு உண்டான வண்ணம். அவருக்கு உண்டான கல் அப்படின்னு வந்து புஷ்பராக கல்லை சொல்றாங்க. அதுவும் ஒரு வெளிர் மஞ்சள் நிறத்துல தான் அந்த கல் இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியா அவருக்கு உண்டான தானியம் கொண்டை கடலை. அவருக்கு உண்டான திரவம் நெய், பசு நெய், சுத்தமான பசு நெய் வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயங்க. அவருக்கு பிடிச்சமான இனிப்புன்னு ஏதாச்சும் இருக்கா? லட்டு. லட்டு அவருக்கு வந்து ரொம்ப பிடித்தமான விஷயம் அவருக்கு. வாழைப்பழம் அவருக்கு பிடித்தமான பழம் அவருக்கு. இந்த மாதிரி சில ஒரு அடிப்படை விஷயங்கள் வந்து குரு பகவானுக்கு உண்டானவை.
அப்போ வந்து குரு பகவானுக்கு உண்டான அந்த சில காரகத்துவங்களை பார்த்தோம், அவருக்கு பிடித்த சில பொருட்களை பார்த்தோம். தொழிலில் அவர் என்னென்ன வந்து தொழிலுக்கு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது கணிதம், பொருளாதாரம், வணிகம், இது சம்பந்தமான எல்லாத்துக்குமே அவர் அதிபதிங்க. அந்த accounts, finance, commerce, economics, audit, இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் சீஃப். அவர் கல்வி ஸ்தலம், கோயில் மாதிரி அந்த கல்வி கற்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடம், கல்லூரி, இது எல்லாமே வந்து ஒரு ஸ்தலம் தான். அந்த கல்வி கற்கக்கூடிய இடம், பள்ளி, கல்லூரி, இது எல்லாமே வந்து அவருக்கு உண்டான இடங்கள், அவருடைய ஆதிக்கம் அதிகமாக உள்ள இடங்கள். அதே மாதிரி வங்கி, ஃபைனான்ஸு, சிட்பண்ட்ஸு, ஷேர் மார்க்கெட் கூட வந்து ஒரு சில வகையில் வந்து அவருடைய கண்ட்ரோலில் தான் வரும். ஃபுல்லாக அவர் கண்ட்ரோலில் இல்லை, அதை அவர் வந்து ஒழுங்குபடுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவார் அவர். அதோட வந்து சட்ட படிப்புக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேர்ந்து குரு பகவானும் அவருக்கு வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் அதில் அவருக்கு சட்ட படிப்பில். அரசியல் அதுலேயும் குரு பகவானோட பங்கு அதிகங்க, கண்டிப்பாக அதிகம். அதனால இந்த ஒரு சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அவர் தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. அதனால வந்து எல்லா குரு பெயர்ச்சியிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல வந்து இருக்கும்போது இந்த காரகத்துவங்களையும் இந்த இது சம்பந்தமான பலன்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட நண்பர்களான சூரியன், செவ்வாய் இவங்களுக்கு உண்டான சில காரகத்துவத்தையும் கொடுக்கும் மாதிரி அவங்களை தூண்டுவார். அதுதான் வந்து குரு பகவான் கிட்ட ஒரு நல்ல விஷயம். அவரோட நண்பர்கள் வந்து சூரிய பகவான், செவ்வாய் பகவான் எல்லாத்துக்குமே நல்லா தெரியுங்க. அதனால நம்ம குரு பகவானை கும்பிடும் போது அவர் சம்பந்தமா அப்படியே வந்து ஒரு செவ்வாய் பகவானையும் சூரிய பகவானையும் நம்ம கும்பிடுறத வந்து நம்மளோட அந்த சூரிய குரு பகவானோட எஃபெக்ட் கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இதுதான் அவரை பத்தி சில ஒரு அடிப்படை தகவல்கள். அவருக்கு உண்டான கோயில்கள் வந்து ஏகப்பட்ட கோயில் வந்து சொல்லப்படுதுங்க. ஆலங்குடின்னு வந்து ஒரு முதன்மை ஸ்தலமா சொல்லுவாங்க. சென்னையில இருக்க வந்து பாடி, கோவிந்தவாடி, இங்க நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் பட்டமங்கலம், மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான், சித்திரரத வல்லப பெருமாள். இது வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான கோயில் அப்படின்னு வந்து சொல்றாங்க. திருச்செந்தூர், பழனி, இங்க எல்லாமும் போலாங்க. திருப்பட்டூர் அவருடைய அதிதேவதையான பிரம்மதேவனுக்கு உண்டான ஒரே கோயில் திருப்பட்டூர். அந்த கோயில் அற்புதமான இடம். நம்ம திருச்சியிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ல இருக்குங்க அந்த கோயில். ஆனா இதை விட எல்லாமே ஒரு அற்புதமான கோயில் குரு பகவான் சிம்மாசனத்துல ராஜகுருவா இருக்க கோயில் வந்து திட்டை. தஞ்சாவூர்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர்ல இருக்க திட்டை. என்ன கேட்டீங்கன்னா நீங்க மற்ற கோயிலுக்கெல்லாம் போறதை விட திட்டை கோயிலுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா அவருக்கு உண்டான அத்தனை காரகத்துவங்களும் உங்களுக்குள்ளேயே வந்து பதியும். அவர் உங்களோடவே இருப்பார்.
நீங்கள் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ்ஸு, தங்க நகை பிஸ்னஸ்ஸு, இல்லை ஒரு கல்வி சம்பந்தமான ஒரு பிஸ்னஸ், நீங்கள் ஸ்கூல் நடத்திட்டு இருக்கீங்களா, ஸ்கூலில் வேலை செய்கிறீங்களா, காலேஜ் நடத்திட்டு இருக்கீங்களா, காலேஜில் வேலை செய்கிறீங்களா, தங்க வியாபாரியா இல்லை தங்க நகை வேலை செய்கிறீங்களா, இந்த மாதிரி இந்த இது சம்பந்தப்பட்ட ஒரு துறைகளில் இருக்கவங்க, ஆடிட்ரு, இவங்க எல்லாமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை திட்டை போயிட்டு வாங்க. உங்கள் தொழிலில் தொய்வே ஏற்படாதுங்க. மென்மேலும் முன்னேற்றம் தான் நடக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிட்டு வாங்க. அதே மாதிரி அவருக்கு பிடிக்காத சில விஷயங்கள்ல வந்து முதன்மையான விஷயம் அசைவம். அவருக்கு அசைவமே பிடிக்காது. அவருக்கு அசைவத்தை நீங்க வந்து தவிர்த்துட்டீங்கன்னா மேற்சொன்னப்பட்ட எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு வந்து நல்லதை மட்டுமே அவர் செய்வார். அவரு கெட்டதை வந்தால் கூட அவரே தள்ளி விட்டுருவார். என்னோட பக்தர்களுக்கு நீ நல்லதை மட்டுமே செய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து நம்ம குரு பகவான். இதுதான் அவரை பற்றி சில அடிப்படை தகவல்கள். இனிமே நாம வந்து குருப்பெயர்ச்சி, இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு என்ன செய்ய போகுதுன்னு நாம வந்து அதுக்குள்ள போய் பார்க்கலாம். துலாம் ராசிக்கு இந்த குருப்பெயர்ச்சி மூலம் நடக்க போகும் நன்மைகள் என்னென்ன அப்படின்னு நம்ம வந்து இந்த வீடியோ மூலமா பார்க்கலாங்க. ஏன்னா இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் வந்து உங்க ராசி அதிபதி சுக்கிரனோட இன்னொரு வீடு ரிஷபம், அங்கதான் வந்து உட்காந்துருப்பாரு ஒரு 12 மாசத்துக்கு. அங்க உட்காந்து தான் அவர் வந்து சனீஸ்வர பகவானுடைய பார்வை இல்லாம, சேர்க்கை இல்லாம, ராகு பகவானோட சேர்க்கை இல்லாம, கேதுவோட சேர்க்கை இல்லாம, செவ்வாய் பகவானோட பார்வை இல்லாம ஒரு சுயமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு இண்டிவிஜுவலா அவர் வந்து முடிவு பண்ணுவார். யாருக்கு நன்மை பண்ணணும், எவ்வளவு நன்மை பண்ணணும், எப்படிப்பட்ட நன்மைகள் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி இது. அதனால துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் நிதானமாகவே இருக்கலாம். ஏன்னா துலாம் ராசிக்காரங்க வந்து எல்லாமே நீங்க என்ன நினைப்பீங்க, நம்மளுக்கு ஒரு 3ஆம் இடத்த அதிபதி, 6ஆம் இடத்த அதிபதி, நம்ம ராசி அதிபதி சுக்கிரனுக்கும் அவருக்குமே ஆகாது அப்படிங்கிற மாதிரியே உங்களுக்கு வந்து எல்லாமே இது வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. பட் குரு பகவான் யாருக்குமே வந்து ரொம்ப கெடுபலன்களை வந்து மோசமான கெடுபலன்களை செய்யக்கூடியவர் அல்ல, அதுதான் உண்மை. அதனால இப்போ ஒரு 3ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்த அதிபதி வந்து இங்க வந்து 8ஆம் இடத்துல உட்கார்ந்து அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அது 1000மா, 10,000மா, 10 லட்சமா, 10 கோடியாங்கிறது வந்து நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்க, நீங்க குரு பகவான் ஒரு மகிழ்விக்கும்படியான வந்து எந்த செயல் செய்யறீங்க அப்படிங்கிறத வச்சுதான் சொல்ல முடியும். நாம குரு பகவான் மகிழ்விக்கும் செயல் என்ன? நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணா போதும், அசைவம் சாப்பிடாம இருந்தா போதும், அதுவே குரு பகவானை வந்து மகிழ்விக்க செய்யும் செயல். அவரோட வாகனமான யானைக்கு வெல்லம், செங்கரும்பு, தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் நீங்க வந்து ஒரு சாப்பிட கொடுங்க. அது எந்த கோயில் யானையா இருந்தாலும் சரி, அது அம்மன் கோயில் யானையோ இல்லை வந்து பெருமாள் கோயில் யானையோ சிவன் கோயில் யானையோ எந்த கோயில் யானையா இருந்தாலும் நீங்க வந்து தின்பண்டங்களை கொடுக்கலாம். அது வந்து குரு பகவானை மகிழ்ச்சி அடைய செய்யும்.
இப்போ துலாம் ராசிக்கு வந்து எல்லாருமே வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, அவர் வந்து துலாம் ராசிக்கு குரு பகவான் ஆகாதவர் அப்படின்ட்டு. அப்படி இருந்தும் நாம ஏன் வந்து குரு பகவானை கும்பிடணும்னு பார்க்கும்போது, அவர் தனக்காரகர், சந்தானகாரகர், புத்திரகாரகர். சந்தானகாரகர்னா வந்து புத்திரகாரகர். ஸோ பணம் நம்மளுக்கு நிச்சயமா வேணுங்க. அப்படி வந்து பணத்தை விட முக்கியமான ஒரு விஷயங்கள் வந்து குழந்தை, சந்தானம், புத்திரர்கள். அதனால அவங்க உங்களோட குழந்தைகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீங்க கண்டிப்பா குரு பகவானை கும்பிட்டே ஆகணும். அவரை ஒதுக்கி வைக்கவே முடியாது. எந்த ராசிக்காரங்களும் எந்த நட்சத்திரக்காரங்களும் வந்து வேண்டான்னு வந்து ஒதுக்க முடியாத ஒரே ஒரு முக்கியமான கிரகம் வந்து குரு பகவான். அதனால டைரக்டா உங்களுக்கு வந்து அவர் இந்த, அது முக்கியமா வந்து இந்த குரு பெயர்ச்சியில 8ஆம் இடத்துல உட்காந்துக்கிட்டு அவர் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாரு. என்ன ஏதாச்சும் உங்களுக்கு அந்த சுகர் ப்ராப்ளம் கொஞ்சம் அதிகமாகலாம், ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாகலாம், பாடி கொஞ்சம் குண்டாகலாம். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் தான் உண்டு பண்ணுவார் தவிர்த்து நீங்கள் தீவிரமான கெடுபலன்கள் எதுவுமே கண்டிப்பாக நடக்காதுங்க. ஃபாரின் போகணும்னு நீங்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? இப்போ முயற்சி பண்ணுங்க, டக்குன்னு போகலாம். எல்லா கேட்டும் ஓப்பனாக இருக்குது, எல்லா ஏர்போர்ட்டும் உங்களுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் எந்த ஃப்ளைட்டில் வேணால் உட்காந்து போகலாம். நீங்கள் ஃபாரின் ட்ரிப் கண்டிப்பாக போகலாம். நீங்கள் அது வியாபாரத்துக்காகவோ படிப்புக்காகவோ எதுக்காகவோ போகலாம் நீங்கள். அதனால் எந்த சிக்கமும் இல்லை. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம குரு பகவானை பற்றி பேசும்போது இந்த கல்வியை வந்து கொஞ்சம் அவர் வந்து கொஞ்சம் மந்த நிலையை உண்டு பண்ணுவார். ஏற்கனவே 97 98 மார்க் வாங்கிட்டு இருந்தோம், இப்போ ஒரு 90 மார்க் வாங்குவார், 88 மார்க் 87 மார்க் வாங்குவார். கொஞ்சம் ஒரு பின்னடைவு, கல்வியில பின்னடைவு. நீங்கள் ஒரு ஃபைனான்ஸ் சம்பந்தமாக ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கனாலோ, இல்லை வந்து ஒரு வட்டி கூடுறது அந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தீங்கனாலோ, ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்களும் கொஞ்சம் இந்த வருஷம் கொஞ்சம் அந்த அளவு நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் கிடையாதுங்க. ஒரு அக்கௌண்ட்ஸ் ஆடிட்ரு இந்த மாதிரி ஆட்களும் வந்து கொஞ்சம் பின்னடைவு தான். துலாம் ராசிக்காரங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு பள்ளி நடத்தினாலோ கல்லூரி நடத்தினாலோ அங்கே மாணவர் சேர்க்கை கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதுதான் ஒரு உண்மையான ஒரு வெளிப்படையான விஷயம் அதுதாங்க அது. இது ஏதாச்சும் ஒரு மாற்றங்கள் உண்டா அப்படின்னா, உங்க பெற்றோர்கள், உங்க தந்தை தாய், அவங்களுக்கு வந்து அவங்க ரிஷபராசியாகவோ கடகமாகவோ கன்னியாகவோ விருச்சிகமாகவோ மகரமாகவோ இருந்தால் அவங்க ஜாதகம் மூலமா அவங்க ராசிப்படி உங்களுக்கு நிச்சயமா நன்மைகள் கண்டிப்பா உண்டுங்க. இது வந்து சர்வ நிச்சயம். இது அதை நினைச்சு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்குங்க நீங்க. அதோட வந்து வியாழக்கிழமை அசைவம் சாப்பிடாம இருக்கிறது, வலது கை ஆட்காட்டி விரல்ல ஒரு தங்க மோதிரம் சின்னதா ஒரு கிராம்ல போட்டீங்கன்னா கூட போதுங்க. ஒரு தங்க வளைய மாதிரி போட்டுக்கிட்டீங்கன்னா கூட போதும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு சனி பகவானோட, மன்னிக்கவும், குரு பகவானோட ஆதிக்கத்தை வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து தூக்கி கொடுக்கும், உங்களுக்கு பூஸ்ட் பண்ணும்.
சரி, எந்த கோயிலுக்கு தான் போகலாம் நாம அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வழிபடுவதற்கென்றே உள்ள ஒரு சிறப்பான கோயில் சித்திர ரத வல்லப பெருமாள் கோயில். இது வந்து நீங்க மதுரை மாவட்ட வாடிப்பட்டியில போகலாம், வாடிப்பட்டி வழியாகவும் போகலாம். மதுரையிலிருந்து உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பஸ் இருக்கு. சக்கரத்தாழ்வாருக்கு ஒரு சிறப்பான கோயில் இது. சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறத வந்து அவர் சக்கரத்தாழ்வார் அவதரித்த நட்சத்திரம். நீங்களும் அந்த நட்சத்திரத்துல அவதாரம் பண்ணியிருக்கீங்க. அதனால சித்திரரத வல்லப பெருமாள் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. இன்னொரு ஒரு அற்புதமான ஸ்தலம், குரு பகவான் ராஜ குருவாக கம்பீரமாக காட்சியளிக்கும் ஒரு ஸ்தலம் திட்டை. தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 15-16 கிலோமீட்டர் தாங்க, அவ்வளோ பக்கம்தான். மத்தியானம் ஒரு 12:15 மணிக்கு ஒரு டவுன் பஸ்ஸுங்க அங்கே. அதில் நீங்கள் உட்காந்திங்கன்னா ஒரு 12:50, 12:55, 12:45 கூட சில சமயம் விட்டுருவாங்க. அந்த திட்டை கோயிலுக்கு போங்க. ராஜ குருவாக கம்பீரமாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான கோயில், அற்புதமான கோயில். ஒரு மணிக்கு உள்ளே போய் நின்றுக்கங்க. 1 மணிலிருந்து 1:30 மணி வரைக்கும் அவரை பார்த்து கும்பிட்டுக்கிட்டே இருங்க. 30 நிமிஷம். 30 நிமிஷம் எப்படி போச்சுன்னு நீங்களே யோசிப்பீங்க. மனம் அந்த பக்தியில் ஆழ்ந்து போயிடும் உங்களுக்கு. ஒரு 3 நெய் விளக்கை வாங்கிட்டு போய் அவருக்கு நீங்களே வந்து கையில் வச்சு ஆராதனை பண்ணலாம். நல்லது மட்டுமே நடக்கும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா. வியாழக்கிழமை வியாழக்கிழமை முடிஞ்சா போயிட்டு வாங்க. ஏன்னா மாதம் ஒரு தடவை போயிட்டு வாங்க. முக்கியமாக 25/4/2024 மத்தியானம் 1 to 30 அந்த கோயிலுக்குள்ள இருந்து நீங்க சாமி கும்பிடுறது நீங்க செஞ்ச பாக்கியம். போன ஜென்மத்தில் ஏதாச்சும் நீங்க புண்ணியம் பண்ணியிருக்கீங்களா, இந்த ஜென்மத்திலே புண்ணியம் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்க அந்த நாள்ல அந்த டைம்ல வந்து குரு பகவான் முன்னாடி நின்னு சாமி கும்பிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு. அந்த பாக்கியம் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. திட்டைக்கு மட்டும் நீங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிட்டு வாங்க. அசைவத்தை வந்து சுத்தமாக விட்டுருங்க. இல்லைன்னா வியாழக்கிழமையாச்சும் சாப்பிடாம விடுங்க. உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கெட்ட வாய்ப்புகள் கொஞ்சம் அப்படியே ஒதுங்கி நிற்கும். விசாக நட்சத்திரத்துக்கு வந்து இந்த பலன்கள் வந்து கொஞ்சம் நல்லா பொருந்தி வருங்க. நீங்க தான் வந்து கண்டிப்பா வந்து திட்டை கோயிலுக்கு போயே ஆகணும் நீங்க விசாக நட்சத்திரக்காரர்கள். அதனால சித்திர ரத வல்லப பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சோழவந்தான். சுவாதி நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் திட்டைக்கு போங்க. வேற எந்த பரிகாரமே தேவையில்லைங்க. நீங்க அவர் வந்து மனம் வந்து கும்பிட்டா போதும். வியாழக்கிழமை காலையில வெளியே போகும்போது கொஞ்சம் நெய் சாப்பிட்டு போங்க. மனம் உடல் எல்லாமே நல்லா இருக்கும், தெளிவா இருக்கும். கொஞ்சம் இதுலையுமே வந்து நிதானமா செயல்படுங்க. பணத்தை வந்து வெளியில எடுக்காதீங்க, அவ்வளவுதான். இதை பண்ணாலே போதும், உங்களுக்கு எந்த சிக்கலுமே கிடைக்காது. நன்றி, வணக்கம்.